பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். BEHIND EVERYTHING short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. எங்கள் கொள்ளு பாட்டி நான் சின்ன வயசாக இருக்கிறப்ப இருந்தே எனக்கு அடிக்கடி கதை சொல்லுவாங்க. அதுலேருந்து எனக்கு கதை கேட்கவும் ரொம்ப பிடிச்சது, கதை சொல்லவும் பிடிச்சது. நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதும், நம்மளுக்கான அதிர்ஷ்டம் என்னைக்காவது ஒரு நாள் வரும் அப்படின்னும், அதுக்காக நம்ம கடின உழைப்பு டெய்லியும் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், நம்ம நாள் வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும் அப்படிங்கிற வாழ்க்கை பாடத்தெல்லாம் எங்கள் பாட்டி டெய்லியும் கதையாக சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு கதை சொல்ல யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சொல்கிறதா நான் இருக்கேன். எங்கள் சேனல் இருக்குது. ஸோ எங்கள் பதிவை முதல் முறை பார்க்குறவங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கான ஒரு கதையை பார்ப்போமா? ஒரு ஊரில் ராஜன் மைதிலி அப்படிங்கிற ஒரு திருமணமான தம்பதியர் வாழ்ந்து வந்தாங்க. அந்த ஊர்லேயே அவங்க தான் பெரிய பணக்காரங்க, எஜமான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரிய ஆளுங்க. அவங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை. அவங்களுக்கு பிடிச்ச துர்காதேவியை நினச்சி தான் தினமும் வழிபட்டு வந்தாங்க. டெய்லி விரதம் இருந்து வழிபடுவாங்க. ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு துர்காதேவிக்கு படைக்கிறதுக்காக பழங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் கிச்சலி பழத்தில், கிச்சலி பழம்னா ஆரஞ்சு பழம், அதில் ஒரு புழு மேலே மிதந்து வந்ததை பார்த்து மைதிலிக்கு ஒரே கண்ணீர் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுச்சு. இந்த பழத்துக்கு கூட ஒரு குழந்தைங்கிற புழு இருக்குது, ஆனால் என் வயத்தில் ஒரு குழந்தை பாக்கியம் எனக்கு இல்லையே அப்படின்னு நினச்சி ஒரே அழுகையாக இருந்துச்சு. ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ராஜன் கிட்ட சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. அவள் அழுகிறத கேட்டு துர்காதேவி மனம் இறங்கி, மகளே, ஏன் இப்படி வருத்தப்படுகிறாய்? நான் உனக்கு வரம் கொடுக்கிறேன். இந்த புழுவையே நீ உன் மகனாக வள. அந்த புழுவுக்கு இருபத்தைந்தாவது வயது வரும் வரை நீ வளர்த்து அந்த புழுவிற்கு ஒரு திருமணம் செய்துவை என்று ஒரு அசரீரி ஒலிப்பது போலவே இருந்தது. அந்த அசரீரி கேட்டது, துர்காதேவி தான் வாக்கு கொடுத்துருக்காங்க, இது நாம் நிறைவேற்றணும் அப்படிங்கிறத மனசார ஏற்றுக்கிட்டாங்க மைதிலி. அதிலிருந்து அந்த புழுவை தன்னோட சொந்த பிள்ளையான்னு நினச்சி வளர்க்க ஆரம்பித்தாங்க. புழுவும் வளர்ந்துக்கிட்டே இருந்தது. சின்னதாக இருக்கிறப்ப ஓகே, அது பெருசாக வளர வளர ஒரு பூதம் மாதிரி மாறிடுச்சு. ஆனாலும் மைதிலிக்கு அது தன்னோட பிள்ளை அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வந்து ராஜனுக்கும் மைதிலிக்கும் வந்துருச்சு. காலம் கடந்து விட்டது. இருபத்தஞ்சு வருடங்கள் ஆச்சு. அந்த பூதத்திற்கு திருமணம் ஆகிறதுக்காக ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தம்பட்டை அடித்து ஒரு அறிவிப்பை கொடுத்தாங்க.
இந்த மாதிரி இந்த பூதத்தை எங்கள் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணுக்கு ஆயிரம் தங்க பொற்காசுகளும் பத்தாயிரம் ரொக்க ரூபாயும் கொடுப்போம் அப்படின்னு தம்படை அடிச்சு ஊரு ஃபுல்லாக சொன்னாங்க. ஊரில் இருக்கிற எல்லாங்களும் இந்த புழுவான பூதத்துக்கு கல்யாணமா, அதுவும் நாங்கள் எங்கள் பிள்ளைங்களை கொடுக்கணுமா அப்படின்னு ஊரெல்லாம் பேசிக்க பல பேர் பின்வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த ஊரில் ஒரு ஏழை குடும்பம் இருந்தாங்க. அதில் லக்ஷ்மிங்கிறவங்க வாழ்ந்து வந்தாங்க. லக்ஷ்மி யாரு அப்படின்னா ஒரு நல்ல பெண், நல்லா படிக்கிற பெண். அவங்க அம்மா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. லக்ஷ்மியோட அப்பா ஒரு கூலி தொழிலாளி. அவங்க ஒரு நாளைக்கு நூறுரூவா தான் சம்பாதிப்பாங்க. அவங்க மனைவி இறந்ததுனால இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த ம லக்ஷ்மி நல்லா பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் இன்னொரு பொண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் சித்தியா வந்தவ அவளோட குணத்தை காமிச்சிட்டான். இந்த லட்சுமியை சுத்தமாக மதிக்காம அவளை கேவலப்படுத்தி அவளை ஒரு அடிமையாகவே நடத்தி வந்தான். இந்த லக்ஷ்மியோட சித்திக்கு ரெண்டு பொண்ணுங்க. ஸோ அவங்க லக்ஷ்மியோட அப்பா, சித்தி, ரெண்டு பொண்ணுங்க, இவ இவங்க அஞ்சு பேரும் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தாங்க. இந்த தகவலை கேட்ட உடனே லக்ஷ்மியோட சித்திக்கு ஒரே ஆசை, நம்ம இத்தனை நாள் சம்பாதிச்சும் ஒரு பத்து பொற்காசு கூட வாங்க முடியலை, ஆனால் இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஆயிரம் பொற்காசுகள் தராங்களாமே அப்படின்னு நினச்சி உடனே திருமணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. தகவலும் சொல்லி அனுப்பிட்டாங்க. அந்த பூதத்தோட அம்மாவான மைத்திலியும் ராஜனும் வீட்டுக்கு வந்து சம்மதம் பேசி திருமணமும் பண்ணுறதுக்கு தேதி குறிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் லக்ஷ்மிக்கு இதில் துளி கூட விருப்பமே இல்லை. அவள் அழுதுகிட்டே இருந்தா. ஆனால் அவள் அழுகைக்கு யாரும் பதில் சொல்ல முடியலை. அவள் கண்ணீரை துடைக்க யாரும் இல்லை. அவங்க அப்பா அவங்க சித்தியை மீறி எதுவும் செய்ய முடியாது. ஆகையால் சொன்ன தேதியில் அந்த பூதத்துக்கும் அந்த லக்ஷ்மிக்கும் திருமணமாச்சு. திருமணமான அன்னைக்கு லக்ஷ்மிக்கு ஒரே அழுக. அந்த இருட்டில் பூதம் அவ பக்கத்தில் வர வர அவளுக்கு வந்து பயம் அதிகமாச்சு. கண்ணை மூடி ஓம் நம சிவாய நமக என்று அவ சொல்லிக்கிட்டே இருந்தான். சிவபக்தி மிக்க பிள்ளைதான் அந்த லக்ஷ்மி. சிவபெருமானின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தாள். இரவு பன்னெண்டு மணி நேரம் ஆச்சு. சிவபெருமான் அவருடைய வேலைகளை முடித்துவிட்டு உறங்க செல்லும் பொழுது அவனுடைய நாமம் எங்கே கேட்பது போல அவன் யோசித்தான். நெற்றிக்கண்ணில் யார் என்னை கூப்பிடுவது என்று கண்டுபிடித்தான் சிவபெருமான். உடனே அங்கு சென்று, மகளே, இந்நேரத்தில் என்னை அழைத்த காரணம் என்ன என்று சிவபெருமான் கேட்டார். உடனே லக்ஷ்மி, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. எனக்கு இந்த இன்றுதான் திருமணம் ஆகியது. இந்த பூதத்திற்கு என்னை திருமணம் செய்து விட்டார்கள். எனக்கு இதில் விருப்பம் இல்லை. நான் என்ன செய்வது என்று அவள் புலம்பி தவித்தாள். நான் உனக்கு இந்த மூன்று மந்திர கற்களை தருகிறேன். உன் முன்னே பூதம் வரும் பொழுது அந்த கல்லை அந்த பூதத்தின் மேல் நீ போடு. நீ என்ன வேண்டும் என்று நினைத்து அந்த கல்லை அந்த பூதத்தின் மேல் போடுகிறாயோ அது உனக்கு நடக்கும். இது மந்திரக்கல். மூன்று முறை உனக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை நீ அதிகாலை சூரியன் உதயமாகுவதற்கு முன் இதை பயன்படுத்தி விட வேண்டும் என்று சொல்லிவிட்டு சிவபெருமான் மறைந்து விட்டார். லக்ஷ்மிக்கு ஒரே ஆச்சரியம். இதை நம்புவதா நம்பவில்லையா என்று யோசிக்கொண்டே இருந்தாள். அப்படி யோசிச்சு கொண்டே இருக்கிறப்ப முதல் முறை பூதம் அவ பக்கத்துல வர்றப்ப தவற விட்டுட்டான். ஸோ ஒரு கல் அந்த பூதத்தின் மேல படவே இல்லை. ரெண்டாவது வாட்டி அந்த பூதம் பக்கத்துல வரப்ப கண்ணை மூடிக்கிட்டான். அந்த பயத்துல கண்ணை மூடுறப்ப அவனால அந்த கல்லை கரெக்டாக அந்த பூதத்தின் மேல போட முடியல. அதனால என்னாச்சு, ரெண்டாவது முறையும் அந்த கல் வந்து கீழே விழுந்துருச்சு. மூணாவது முறை, கடைசி முறை சூரியன் உதயமாகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவளுக்கு மன தைரியம் வந்து எப்படியாவது இந்த கல்லை அந்த பூதத்தின் மேலே போடணும் அப்படின்னு நினச்சி தைரியமாக அந்த பூதம் பக்கத்தில் வரப்ப அந்த கல்லை போடுறப்ப ஒரு அழகிய ஆண்மகன் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை சந்தோஷமாக வச்சிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு வாழ்க்கை அமையணும்னு நினச்சி அந்த கல்லை அந்த பூதத்தின் மேலே போடுறா. பூதமும் ஒரு அழகிய ஆண்மகனா தோற்றத்தோட உருவளிக்கிறாங்க. அந்த ஊரில் இருக்கிற அத்தனை ஆட்களும் ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு அழகிய பேரழகன் கட்டுடல் மேனியோட உருவாகிறாங்க. இதை பார்த்த உடனே லக்ஷ்மிக்கு ஒரே பேரின்பம், ஆச்சரியம். அவ கண்களை அவனாலேயே நம்ப முடியல. அந்த பூதத்தின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அவங்க அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு போகிறாங்க. ராஜனுக்கும் மைதிலியும் அவங்களோட புழுவான அந்த பூதம் வந்து இப்போ ஒரு அழகிய ஆண்மகனாக வந்ததை நினச்சி அந்த காரணத்திற்கு மாற்றத்திற்கெல்லாம் காரணம் இந்த மகள் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்தது தான் காரணம் என்று நினச்சி அந்த மருமகளை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறாங்க. அவளை நல்ல விதமாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ சொந்த மகளாகவே அவளை நினச்சி பார்த்துக்கிறாங்க. ஸோ அவங்க தனி வீட்டில் இல்லாமல் அந்த ராஜன் மைதிலியோடவே ஒரு கூட்டு குடும்பமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள் போகுது. பல மாதங்கள் கழித்து லக்ஷ்மியோட சித்தி வந்து, என்னடா கல்யாணம் பண்ணி கொடுத்தமே, ரொம்ப நாள் ஆச்சு, இந்நேரம் அந்த பூதம் அவளை வந்து சாப்பிட்ருக்குமே, கொன்று இருக்குமே, எந்த ஒரு தகவலும் நம்மளுக்கு வரலையே, ஒருவேளை நம்ம கிட்ட சொல்லாமல் விட்டுட்டாங்களா அப்படின்னு அவ மனசுல ஒரு எண்ணம், கெட்ட எண்ணம். அந்த லக்ஷ்மியோட அப்பா கிட்ட சொல்லிட்டு நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்வந்தர் வீட்டுக்கு அவ போறா. அவங்க சித்தி வந்து வெளியிருந்து பார்க்குறப்ப அவங்க உள்ளார பேசிட்டு இருந்தது அவ காதில் விழுகுது.
அந்த மைதிலி, லக்ஷ்மி பார்த்துமா, மெதுவாக உட்காரு, இந்த மாதிரி கர்ப்பமாக இருக்கிற டைமில் நீ பார்த்து உட்காரணும், கரெக்டாக சாப்பிடணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறத அந்த சித்தி வெளியிருந்து கேட்குறாங்க. இன்னது கர்ப்பமாக இருக்கிறாளா அப்படின்னு அந்த பூதத்துக்கு எப்படி குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு அவ யோசிக்கிறப்ப ஒரு அழகிய ஆண்மகன் வெளியே வரான். அப்போ இவங்க சித்தியை பார்த்துடுறாங்க. வாங்க அத்தை உள்ளார வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த சித்தியும் வீட்டுக்குள்ளே வந்து உக்காந்துட்டு பலகாரத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு, லக்ஷ்மிமா எப்படி இருக்க, உன்னை பார்க்க தான் வந்தேன், என் மனசே கேட்கல, மூணு மாதம் ஆச்சு, நீ எப்படி இருக்கன்னு பார்க்க தான் வந்திருக்கேன், நீ நல்லா இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கர்ப்பமாக இருக்கியா அப்படின்னு அவங்க சித்தி கேட்க, ஆமாம்மா இந்த மாதிரி இப்போ தான் மூணு மாதம் ஆயிருக்கு அப்படின்னு அவ சொல்ல, அவளுக்கு மனசுக்குள்ளே ஒரே கஷ்டமாக இருந்தாலும் வெளியே காமிக்கலை. அந்த சித்தி வந்து சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. லக்ஷ்மியோட கணவரோ அவனை தாங்கு தாங்குன்னு தாங்கி நல்ல விதமாக பார்த்துக்கிறத பார்த்து பொறுக்க முடியாமல் சித்திக்கு ஒரே வயித்தெரிச்சல். என்னடா இது, பூதத்தை வந்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், ஆனால் அந்த பூதத்தையே ஒரு ஆண்மகனாமாக்கி அவள் வாழ்ந்துட்டு இருக்காளே, அவகிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அதை என்னங்கிறத நம்ம தெரிஞ்சு அந்த சக்தியை பறிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை அப்படின்னா அந்த ஆண்மகனை நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு பிள்ளைக்கு நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவளை வீட்டை விட்டு விரட்டிடலாம், ஸோ நம்ம பிள்ளைங்க நல்ல விதமாக ராஜ வாழ்க்கை வாழும் அப்படின்னு ஒரு கெட்ட எண்ணத்தில் அவங்க ரெண்டு பிள்ளைங்களும் சொல்லி அனுப்பி அவங்க லக்ஷ்மி வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் லக்ஷ்மியை பார்க்குற மாதிரி, அக்கா எப்படி இருக்கீங்க, உங்களை பார்க்க தான் வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க வீட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் லக்ஷ்மியோட பேசிகிட்டு இருந்த பிறகு அந்த ஆண்மகன் லக்ஷ்மியோட கணவர் வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வெளியே வந்தார். அவங்க கணவர் வெளியே வந்த உடனே இந்த ரெண்டு பிள்ளைகளும் அவங்க கணவர் பின்னாடியே போயிட்டு இருந்தாங்க. ஆசை வார்த்தைகள்லாம் பேசி அழகா இருக்கிற மாதிரி தோற்றத்தை காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் லக்ஷ்மியோட கணவருக்கு அதுலலாம் விருப்பமே இல்லை. அவருக்கு கண்ணுக்கு தெரிந்த ஒரே பெண்முகம் அவளுடைய லக்ஷ்மி மட்டும்தான். அவளை தவிர வேறு யாரையும் அவனுக்கு நினைக்க விருப்பம் இல்லை. இவங்களோட பேச்சையெல்லாம் உதாசீனப்படுத்திட்டு அவர் திரும்பவும் லக்ஷ்மி பக்கம் வந்து உக்காந்துக்கிட்டாங்க. நாம் போட்ட அனைத்து திட்டங்களும் வீணாகி போச்சே அப்படின்னு நினைச்ச அந்த ரெண்டு பொண்ணுங்களும் திரும்ப அவங்க அம்மா வீட்டுக்கே வந்துட்டாங்க. வந்து அவங்க அம்மா கிட்டே நடந்ததெல்லாம் சொன்னாங்க. சரி விடு, பார்த்துக்கலாம், நம்மளுக்கு ஒரு காலம் வரும், அப்போ நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அதை விட்டுட்டாங்க.
இன்னொரு மூணு மாதம் முடிஞ்சுது. ஸோ ஏழாவது மாசத்துல லக்ஷ்மிக்கு வளகாப்பு நடக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சித்திக்கு சொல்லி அனுப்புனாங்க. அவங்க சித்தியும் இதுதான் நம்மளுக்கு சந்தர்ப்பம், நம்ம போயிட்டு லட்சுமியை வளகாப்பு பண்ணுற மாதிரி நல்ல விதமாக பேசி கூட்டிகிட்டு வந்துட்டு நாம் நம்ம வேலைகளை செய்யலாம் அப்படின்னு நினச்சி ஊரார் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் பழங்கள் தட்டு எல்லாமே வச்சு நல்ல விதமாக வளகாப்பு பண்ணி ஆசை வார்த்தைகள்லாம் பேசி அவங்க வீட்டிலேருந்து நல்ல விதமாக லக்ஷ்மியை கூட்டிகிட்டு வந்தாங்க. லக்ஷ்மி இப்போ ஏழு மாதம். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே அவள் வீட்டில் உள்ளார உட்காந்துட்டு இருக்கிறப்ப அவங்க சித்தி அவங்க ரெண்டு பிள்ளைங்களும் சேர்ந்து ஒரு சூழ்ச்சி திட்டம் தீட்டுறாங்க. அவங்க சித்தி சொல்கிறாங்க, லக்ஷ்மியை இந்த கிணத்துக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போய் அவளை எப்படியாவது கீழே தள்ளி விட்டுரு, அதுக்கப்புறம் அவள் கதை முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் நீ நீ வந்து அந்த ஆண்மகனை கல்யாணம் பண்ணிக்கலாம், நாமளும் செல்வந்தராகலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை தீட்டி அவங்க பிள்ளைங்களுக்கு சொல்கிறாங்க. அவங்க பிள்ளைங்களும் சரிம்மா அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. லக்ஷ்மியோட பேசிக்கிட்டே இருக்காங்க. லக்ஷ்மி அக்கா, நம்ம வெளியே காத்தோட்டமாக நடக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மியை வெளியே கூட்டிட்டு வராங்க. லக்ஷ்மியும் கர்ப்பிணி தாயா இருக்கிறப்ப நடக்கிறது நல்லது தானே, அது காத்தோட்டமாக நடக்கிறது நல்லது தானே அப்படின்னு நினச்சி வெளியே நடக்கிறாங்க. நடந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து இளைப்பாறுறதுக்காக உட்கார்றாங்க. உட்கார்றப்ப அது பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கு. கிணத்துக்கிட்ட பக்கத்தில் வந்து அந்த லக்ஷ்மியோட தங்கச்சி, மொத தங்கச்சி வந்து, அக்கா இந்த கிணத்துல பாரு, நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல அப்படின்னு சொல்றாங்க. வயிறு நிறைய குழந்தை இருக்கிறதுனால லக்ஷ்மியால ஃபுல்லா எட்டி பார்க்க முடியல. லக்ஷ்மி அக்கா உங்க முகம் ஏன் இவ்வளோ வாடி இருக்கு, இங்க என்ன கருப்பு கருப்பா இருக்கு அப்படின்னு ஏதோ சொல்றதுக்கு எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு லக்ஷ்மி சொல்ல, அக்கா நீங்க நல்லா எட்டி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு உங்க மூஞ்சி தெரியும் அப்படின்னு அந்த தங்கச்சி சொல்ல, லக்ஷ்மியும் எட்டி பார்க்க ட்ரை பண்றான். ஆனா அவனால முடியல. நான் கொஞ்சம் உங்களை தூக்குறேன், நீங்க நல்லா அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியில உங்க மூஞ்ச பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றப்ப அவங்க தங்கச்சி வந்து லக்ஷ்மியை தூக்குறப்ப லக்ஷ்மி கால் தவறி அப்படியே கீழே விழுந்துடுறா. அந்த முத தங்கச்சிக்கும் வந்த காரியம் முடிஞ்சிருச்சு, லக்ஷ்மி கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சந்தோஷமா அவங்க அம்மா கிட்ட போய் சொல்றாங்க. அம்மா நீ சொன்ன மாதிரியே லக்ஷ்மி கிணத்துல தள்ளி விட்டுட்டேன், இனி அவன் உயிர் போயிடும், அந்த குழந்தையும் இருக்காது, இனி நம்ம ராஜ்யம்தான், அவ எனக்கு தான், அவ நான் திருமணம் அவனை நான் செஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சாங்க.
இந்த செய்தியை அவங்க லக்ஷ்மியோட கணவர் வீட்டுக்கு சொல்கிறதுக்கு அவங்க வேக வேகமாக போகிறாங்க. இந்த மாதிரி தவறுதலாக லக்ஷ்மி கீழே விழுந்து இறந்துட்டாங்க, உங்களை திருமணம் செஞ்சதுனால தான் இப்படி ஆச்சோ அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு பேச்சு வந்து ஊரில் இருக்குது, அதனால் இனிமேல் எங்கள் வீட்டு பக்கத்தில் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தி வந்துட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து திரும்பவும் திருமண பேச்சு ஆரம்பிப்போம் அப்படின்னு ஒரு மனசில் எண்ணம் வச்சுக்கிட்டு இப்படி சொல்லிட்டு வந்துட்டாங்க. இப்படி லக்ஷ்மியோட சித்தி சொன்ன உடனே அந்த லக்ஷ்மி கணவனுக்கு தூக்கி வாரி போட்டது. தன் கண்ணுக்கு கண்ணான மனைவியும் குழந்தையும் பார்க்க முடியாம போச்சே, என்னுடைய தரித்திரம் இப்படி இருக்கே என்று அவன் நினைத்து ரொம்ப வருந்தினான். லக்ஷ்மியின் வீட்டுக்கு அருகே வந்து சுற்றி சுற்றி பார்த்தான். ஆனால் அவன் வீட்டுக்கு அவனை உள்ளார வர அனுமதி இல்லை. அதனால் அவன் வெளியே இருந்து தினமும் வந்து பார்த்துவிட்டு அவன் சென்று விடுவான். லக்ஷ்மியோட சித்திக்கோ ஒரே சந்தோஷம், கண்டிப்பாக வந்து ஒரு நாள் நல்லது நடக்கும் நம்மளுக்கு அப்படின்னு நினச்சிட்டு அவளும் வந்து சந்தோஷமா இருக்கா. ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த கிணத்துக்குள்ளே விழுந்த லக்ஷ்மி சிவாய நமக என்று அவ சொல்கிறப்ப அந்த சிவபெருமான் இருக்கிற கழுத்தில் இருக்கிற அந்த பஞ்ச நாகம் அப்படியே மெத்தையாக மாறி அவளை தாங்கி பிடித்தது. அந்த ராஜநாகம் அந்த லக்ஷ்மியை பேணி பாதுகாத்து அவளை பாதுகாப்பாக வைத்து கொண்டிருந்தது. அவளுக்கு இப்போ ஒன்பது மாசம், பிரசவத்திற்கான நெருங்கிய மாதம் வந்துவிட்டது. அந்த பக்கம் ஒரு வளையல்காரி வந்து வந்தா லக்ஷ்மி வீட்டு பக்கத்தில். அவங்க சித்தி வந்து அவங்க பொண்ணுங்களுக்கு தேவையான எல்லா வளையல்களையும் வாங்கிக்கிட்டு காசு கொடுத்துட்டு அனுப்ப நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வளையல்காரியோ இந்த மாதிரி கையை கிழிச்சிருச்சு, நான் அந்த கையை மட்டும் கழுவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி பின்னாடி கொல்லைப்புறம் இருக்குது, அதில் அந்த கிணத்துல தண்ணி இருக்குது, சேர்ந்து நீங்கள் கழுவிக்கோங்க அப்படின்னு அந்த லக்ஷ்மியோட சித்தி சொல்ல, சரிங்க நான் பின்னாடி போய் கழுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வளையல் கூடை எடுத்துட்டு கை கழுவுறதுக்காக அந்த கொல்லப்புறம் போனாங்க. அந்த வளையல் சத்தத்தை கேட்டு ராஜநாகத்துக்கு நாமளும் இந்த லக்ஷ்மிக்கு வளையல் போடணுமே, நாமளும் ஒரே மாமன் கணக்கு தானே வருது, நாம் வளையல் போட்டு கொண்டாடலாம் அப்படின்னு நினச்சி வளையல்காரி வளையல்காரி நில்லுங்க நான் வரேன் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த வளையல்காரிக்கு ஒரே ஆச்சரியம், இங்கடா சுற்றி முத்தி யாரையும் காணமே, எங்கேருந்து சத்தம் வருது அப்படின்னு பார்க்குறப்ப திடீர்னு அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியிலிருந்து அந்த ஐந்து தலை நாகம் ராஜநாகம் வெளியே வந்து இந்த மாதிரி என்னுடைய பொண்ணு உள்ளார இருக்கான், அவளுக்கு வளையல் போடணும், பிரசவ இது ஒன்பது மாதம் கர்ப்பிணியாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த வளையல்காரி ஒரு வளையல் எடுத்து கொடுக்குறான். வளையல் கொடுத்த உடனே அந்த ராஜநாகம் காசை கொடுத்துட்டு உள்ளார வந்து அவளுக்கு வளையல் போட்டு அழகு பார்த்துச்சு. அந்த வளையல்காரி அங்கேருந்து கிளம்பிட்டான்.
லக்ஷ்மிக்கு பிரசவமும் ஆச்சு. ஒரு ஆண் அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. நல்ல பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வளையல்காரியோட சேர்ந்து ஒரு பாசிமணி விற்கிறவங்களும் வந்தாங்க. இந்த குழந்தைக்கு ஒரு பாசிமணி போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ராஜநாகம் பாசிமணிக்கார அக்கா இங்க உடனே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு ஒரு பாசிமணி வாங்கி அந்த குழந்தைய மேலே எடுத்துட்டு வந்து அளவு பார்த்து அந்த குழந்தைக்கு போட்டாங்க. அந்த குழந்தை மிகவும் அழகாக இருந்ததை பார்த்து அந்த பாசிக்கா விற்பனையாளருக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னடா இவ்வளோ அழகான குழந்தை தண்ணிலேருந்து வர்றதே, உள்ளார யார் இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு அவளுக்கே ஒரு ஆச்சரியம். அவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறப்ப இதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தா. பக்கத்தில் போகிறவங்க வரவங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தா. இது அரசல் புரசலாம் அந்த லக்ஷ்மி வீட்டு கணவருக்கு அதுக்கு விழுந்தது. என்னது, லக்ஷ்மி வீட்டுக்கு கிணத்துக்குள்ளேருந்து ஒரு குழந்தை வந்திருக்கான் அப்படின்னு அவன் ஆச்சரியப்பட்டு கேட்க, இதை உடனே என்னன்னு கண்டறியணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு லக்ஷ்மி வீட்டுக்கு போனாங்க. லக்ஷ்மியோட சித்தி விடவே இல்லை. ஆனால் அவங்களெல்லாம் எதிர்த்துட்டு வீட்டுக்குள்ளே போனான். வீட்டுக்குள்ளே போன உடனே கிணத்துக்குள்ளே குதிச்சு உள்ளே யார் இருக்காங்கன்னு பார்க்குறப்ப அந்த ஐந்து தலை ராஜநாகம் அந்த அவங்களோட மனைவியும் குழந்தையும் ரொம்ப அற்புதமாக பார்த்துக்கிட்டு இருந்ததை பார்த்து வியந்து போய் அந்த ராஜநாகத்துக்கான மரியாதையை கொடுத்து காலில் விழுந்து வணங்கினான். என் குழந்தையும் மனைவியும் காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி, நான் என்றென்றும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்று அவன் சொல்லிவிட்டு, உங்களுடைய பெயரையே நான் என் குழந்தைக்கு வைக்கிறேன், உங்களோட ஆசீர்வாதம் என் குழந்தைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் என் மனைவியும் குழந்தையும் கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு ஒரு அனுமதி கேட்குறான். அந்த ராஜநாகத்துக்கு இந்த குழந்தையை விடுறதுக்கு மனசே இல்லை. பட் இருந்தாலும் இந்த லக்ஷ்மி அவனோட கணவனோட சந்தோஷமாக வாழணும், இந்த குழந்தைக்கு ஒரு அப்பா கிடச்சி சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. லக்ஷ்மியோட கணவரோ லக்ஷ்மியும் குழந்தையும் கூட்டிட்டு அந்த சித்தியெல்லாம் பேசிட்டு ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தைக்கு பேர் வைக்கும் விழாவும் நடந்தது. நாகராஜன் என்ற பேரும் அவனுக்கு வச்சாங்க. பேரை வச்சதுக்கப்புறம் சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி பண்ண அந்த லக்ஷ்மியோட சித்தியை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஊர்ல இருந்து ஒதுக்கி வைக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு தகவலை வந்து சொன்னாங்க. அந்த ஊர்ல பெரியவங்க இவங்க தான், பெரிய செல்வந்தரும் இவங்க தான். ஸோ இவங்க பேச்சை மீறி அந்த ஊர்ல யாரும் எதுவும் நடந்துக்க மாட்டாங்க. அதனால அந்த லக்ஷ்மியோட சித்தியும் அவங்க குடும்பத்தையும் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க. அவங்களால யாரும் பேசுறதும் இல்லை, பழகுறதும் இல்லை, செய்ய தொழில் எதுவும் இல்லாமல், உண்ண சாப்பிட எதுவும் இல்லாமல் அவங்க வாழ்க்கை ரொம்ப நரகத்தில் போச்சு.
இப்படியே போயிட்டுருக்கிறப்ப லக்ஷ்மிக்கு ஒரு வருத்தம். என்னதான் இருந்தாலுமே அவங்க என் சித்தி, ஸோ அவங்க எங்கள் அப்பாவும் அவங்க குழந்தைங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்கள திரும்பவும் ஊருக்குள்ளே வரத்துக்கு அனுமதி வந்து அவங்க கணவரிடம் கேட்டாங்க. ஸோ நம்ம மனைவி கேட்டதுக்காக மட்டும் அவங்கள ஊருக்குள்ளே வர அனுமதிச்சாங்க. ஸோ அதை நினச்சி லக்ஷ்மியோட சித்திக்கு கண்ணில் நீர் வந்தது. நம்ம இவ்வளோ கெட்டது நினச்சும் கூட அவள் நம்மளுக்காக இப்படி ஒரு நல்லது செஞ்சிருக்காளே, அவளை போய் நாம் இப்படி நினச்சிட்டோமே நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. காலம் முழுக்க அதை நினச்சி வருந்தி சாகவும் செய்கிறாங்க. இதுதாங்க இந்த பதிவு. இந்த பதிவிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் ஒருவரை அழிக்க நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் நாம் அழிந்து விடுவோமே தவிர அவர் அழிய மாட்டார்கள். ஆசை கொள்ளலாம், ஆனால் பேராசை கொள்ளக்கூடாது. ஒருவரை அழித்து அதில் வரும் சந்தோஷத்தை நாம் அடைய எப்போதும் நினைக்கக்கூடாது என்பதே இந்த பதிவின் கருத்து. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல பதிவு அடுத்தடுத்து உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தா.